கொடுப்பாங்க. இது சும்மா லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்குனாலே இது வைசர் வந்துடும். வைசர் போயிடுச்சு இந்த ஹெல்மெட்ல.
போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு.
என்னடா ஃபோன் புதுசா போச்செல்லாம் புதுசா நினைக்காதீங்க. மேலே அழுத்துற மாதிரி மாற்றிட்டேன்னா நான் கொஞ்சம் ஆன் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்ட்ரைட்டாக பார்த்து போயிட்டா இருக்கும். வணக்கம் டு VikraMa kathai. ரொம்ப இது பண்றீங்களா? இது வந்து ஓப்பனிங்கா? ஓப்பனிங்லாம் தாண்டி கொஞ்சம் ரிவ்யூலாம் முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ இந்த ஸ்டார்டிங்கு தேவையான இப்போ நம்ம ஹெல்மெட்ல மாட்டுற மாதிரி மவுண்ட்டை வந்து இப்போ நம்ம எடுக்கலாம். இது அன்பாக்சிங் தான். அன்பாக்சிங் வந்து இது அவ்வளோலாம் இல்லை, அப்படியே பாக்ஸில் அடி ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க. ஒரு அது மாட்டுற இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இது தனியாக வந்துச்சு. நம்ம லூஸ் பண்ணி இது டைட் பண்ணுறதுக்காக கொடுக்குற ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கு. ஸ்க்ரூ டைப்ல இது வந்து ஒரு இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுக்குற இது மொபைல் மாட்டுறதுக்காக கொடுக்குற மவுண்ட்டு. ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு தாங்குமான்றதுதான் கொஞ்சம் பயமா இருக்குது. இது வந்து பிடிச்சிருக்கேன். ஆல்ரெடி பீச்சே குப்பையா இருக்குது, நம்ம மட்டும் குப்பை போட்டுறவே கூடாது. வந்து பாக்கெட்ல போட்டு ரொம்ப கிரிஞ்சா பண்றாங்க எனக்கு தெரியும். ஓ, இந்த பக்கம் வந்து இந்த கோப்ரோலாம் மாட்டுவாங்கல்ல, அதுக்கு தேவையான கொடுக்குற சைடு பாக்கெட். இன்னொரு பக்கம் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, இந்த பேக் சைடு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஹெல்மெட்ல எப்படி மாட்டுவோம்? மொபைலை வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி தான் மாட்டுவோம். தெரியல, இதை வச்சு ஸ்டெடியா இருக்க மாதிரி மாட்டிக்கணும் நம்ம ஹெல்மெட்ல வந்து. இது வந்து மேலே கீழே போயிட்டு வரதுக்காக தேவையான அட்ஜஸ்ட். மெயினாக தேவையானது ஹெல்மெட்டு தான். ஹெல்மெட்டே மறந்து வந்து உட்காந்துருக்கேன். இந்த ஹெல்மெட்ல வந்து நம்ம கரெக்டாக இந்த இடத்துல மாட்ட போகிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுப்பாங்க. இது சும்மா லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்குனாலே இது வைசர் வந்துடும். வைசர் போயிடுச்சு இந்த ஹெல்மெட்ல. வைசர் இங்கே ஒரு மாதிரி வாய்ப்பில்லை. இன்னைக்கு தான் நம்ம எப்படிலாம் இருந்து எல்லாத்தையும் காட்டுதுங்க. இதில் கரெக்டாக ஏதோ இப்போ ஒரு இந்த ஒயிட் ஷேப்ல கொடுத்துருக்காங்கல்ல, இப்போ ஒயிட் ஷேப் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வச்சு மவுண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு ரெண்டு கிளாம் கொடுத்துறாங்களா. இப்போ இந்த ரெண்டு இதில் வந்து இந்த பக்கம் வர்றது ஒன்று, இதில் ஒன்று வரும், இதையும் கீழே வர ஒரு ரைட் சைடில் வர ஒன்றையும் இந்த பேக்கில் மாட்டோம்ல அந்த மாரி. ஓ, இதில் வந்து இது கொடுத்துருக்காங்கப்பா, அழகா ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஓப்பன் பண்ணி உள்ளே விட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம என்ன யூடியூப் லெஜண்ட் ஆகுறது? அதான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். 20 வயசுல இப்பயே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்ம சுச்சுவேஷனும் சரியில்லை. பூச்சி நேச்சுரலாக தூக்கி போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு. மெயினாக இங்கே வந்து நான் பீச்சுக்கு எதுக்கு வந்து எடுத்தேன்னா, ஃபர்ஸ்ட் வாய்ஸ் இந்த மைக் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் தான் வந்தேன். வேலைக்கு ஆக மாட்டான். பார்ப்போம், மோட்டோ விளாகிங் பண்ணும் போதாச்சும் கொஞ்சம் வரானான்னு பார்க்கலாம். இதுக்கே ஒரு ஒரு நாள் கழட்டி மாட்டுறதுக்குள்ள செத்துருவோம் போலயே. கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸ்ட்ரைட்டாக வந்துடும் அந்த ஃபோனு, திருப்பி மாட்டிப்போம். நான் காண்டாவது. நம்ம இங்கே கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலை பண்ணலான்னு வரோம். இப்பதான் ஜோடி ஜோடியாக வந்து கப்பலில் உட்காடுறானுங்க.
ராணுவ படை.
எப்படி வச்சு மாட்டோம் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். நமக்கு எப்படி வேணுமோ இப்படி மாட்டோம்னா ஃபோன் இப்படி வச்சா கொஞ்சம் கரெக்டாயிரும் நினைக்கிறேன். நம்மகிட்ட இன்னொரு ஃபோன் இருக்கு, இன்னொரு ஃபோன் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்தேன். பேக்கை காணோம். மழையே போடான்னு போயிடுச்சு போல, மழையே வரல.
போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்து.
ஒரு பிளாஸ்டிக் கழட்டினா தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேடாக தெரியுது அந்த பிளாஸ்டிக். அதை எப்படியாச்சும் கொஞ்சம் கழட்டிட்டு தான் மாட்டணும். அடுத்த வாட்டி நான் vlog பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணி சொல்றேன். நல்லா தான் பேசுகிறேன். இது இங்கிலீஷ் வச்சு வேர்ட்ஸ் வந்தால் மட்டும்தான் உலகத்துக்கு. என்னடா ஃபோன் புதுசா போச்செல்லாம் புதுசாக நினைக்காதீங்க. ஆன கஷ்டம் நமக்கு தான் தெரியும். தேவையில்லாத தண்ட செலவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஃபோன் வந்து இப்போ நம்ம மெயினாக என்னன்னா, ஃபோன் வந்து இந்த பக்கம் இருக்கா, இப்போ நம்ம பிளாக் பண்ணும்போது வந்து ஒரு கிராஸாக தெரியும். நீ எப்பவுமே இந்த ஃபோனை வந்து இதுக்கு நடுவில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சென்டராக வைக்க முடியுமோ வச்சுக்கணும். அப்புறம் எடிட்டிங்கில் வந்து கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும்.
ஏதோ ஆப்ஷன் போடுற டேய். ஐயோ, வெள்ளை துணி துடைக்கிறீங்க, அம்மா அடிப்பான். போட்டு பார்ப்போமா? இந்த ஆங்கிள் எப்படி ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன். இது எப்படி பார்த்தாலும் நம்ம மூஞ்சி கீழே வர மாதிரி தான் வருது. நம்ம எப்படி வீடியோ ரெக்கார்ட் மாட்டிக்கிட்டே குமாரு. ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கை. ஒன்னும் தெரியாத மண்ணா. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இது கீழே இப்படி அழுத்தினா வர மாதிரி இருந்துச்சுல்ல, இப்போ பாருங்க மேல அழுத்துற மாதிரி மாத்திட்டானா. செல்லு முக்கியம். கேமரா நிக்கிறான். ஓகேன்னு நினைக்கிறேன். இவன் வந்து கொஞ்சம் இந்த ஃபோனில் வீடியோ வந்து ஒரு மாதிரியா தான் இருக்கும். நான் கொஞ்சம் ஆன் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
அது நடப்போமா? இங்கே பாருங்கள் எவ்வளோ புறா இருக்குது. ஏ புறாவாக இருக்குது. என்ன ஒன்று, இப்போ தலையை கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுற மாதிரி இருக்குது, மேலே தூக்குன மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி வைக்கணும். இந்த மாதிரி இந்த ஆங்கிள் வச்சா கரெக்டாக தெரியும்.
போவோமா? வாங்கலாம், இங்கேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். ஆனால் நமக்கு இது போட்டால் நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, கீழே வண்டியோட என்ன எத்தனை கியரில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு. நான் வந்து வைசர் போட்டேன். வைசர் போட்டதுலேருந்து கீழே நம்ம பட்டுவாலே நம்ம எல்லாரையும் பார்க்க வச்சிரும். ஸ்கார்பியோ வேறு டக்குன்னு எடுக்கிறாங்க லெஃப்ட்டு. ஸ்ட்ரைட்டாக பார்த்து போயிட்டே இருக்கணும். ஒரு ஓரமாக போயிடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அடிக்காது இந்த ரோட்டுக்கு. எங்கள் வீடு சைடெலாம் ஆர்டரே ஆகாது. நான் இருக்கிறது வந்து பெருக்கப்பேட்டை அப்படின்ற ஒரு ஏரியாவில்.
அந்த பக்கம் வேறு பண்ணிட்டாங்க, போடுறாங்க பாருங்க. அங்கேருந்து மறுபடியும் அதுக்குள்ளேயே சும்மா தான் போனோம். இந்த வீட்டில் 10 கிலோமீட்ரு நல்லா வரப்போகுது. பார்க்கலாம், போயிடலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. என்ன ஒன்றுனா கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. இந்த மொபைல் கொஞ்சம் வெயிட்டில் அதே மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்கு. ரொம்ப இந்த மாதிரி லைட்டாக ஷேக் ஆகும் போது எனக்கு இந்த பேரை போக்குற மாதிரி ஏதாச்சும் இந்த கிட்ட ஒன்று ஏதாச்சும் ஆட் பண்ணணும். அதே மாதிரி இது கொஞ்சம் டவுனில் கீழே இருக்க மாதிரி இருக்கா இந்த மவுண்ட்டு மாட்டுறது வந்து அது நம்ம கீழே அப்படியே இழுத்தா அதுலேயே போயிருக்கலாம் போயிடலாம். இந்த பெட்ரோல் வந்து எனக்கு தாராளமாக ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு 50 ரூபா பெட்ரோல் வேஸ்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்தா நம்ம வீடியோ பண்ண முடியாதுல்ல. பாரிஸ் கார்னர் வந்து கார்னர் ஃபுல்லாக பாரிஸ். இந்த பக்கம் ரோடு உங்கே தான் விட்டாங்க, ரெண்டு பேரும் இருந்துச்சு. சாரி, அவ்வளோதான் உருவாக்குவோம். ஓகேவா? நல்ல வீடியோலாம் இன்னும் சந்திக்கிறேன். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன வீடியோ போடுறது எனக்கே தெரில, பார்ப்போம்.